வணக்கம். Aadhirai Kaanoli நேயர்கள் அனைவரையும் அன்போடு அழைக்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதற்கு என்ன காரணம் என்பதை பற்றி. எண்ணங்கள் எல்லா அனைத்து எண்ணங்களையுமே நம்ம நிறைவேற்ற முடியும், நிறைவேறும். எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதற்கு காரணம் வந்து நம்ம அடுத்தவங்களோட எண்ணங்கள் நம்ம நம்மளோட எண்ணங்களாக நம்ம நினச்சிக்கிறோம். அதனால தான் அது நிறைவேறாமல் போகுது. பிறர் நினைப்பது, பிறர் சொல்வதை நாம் கேட்டுக்கொள்வது, பிறர் நம்மை நிறுத்து நிர்பந்திப்பது, அல்லது பிறருடைய கருத்துக்களையும் செயல்களையும் நமது ஆழ்மனதில் எண்ணங்களாக மாற்றிக்கொள்வது, இவைதான். இந்த எண்ணங்கள் உங்களிடம் வரும் பொழுது அதன் விளைவுகள் என்பது அந்த எண்ணத்துக்கு உள்ள அந்த எண்ணத்துக்கு உள்ள விளைவுகள் தான் தோன்றும். எனவேதான் அது போன்ற எண்ணங்கள் உங்களுக்கு நடைபெறும் பொழுது உங்கள் எண்ணங்கள் தோற்றதாக நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். ஆனால் உண்மையில் அது அவை உங்களுடைய எண்ணங்கள் கிடையாது. அவை உங்களை சுற்றி உள்ள சுற்றி உள்ளவர்களுடைய எண்ணங்கள், உங்கள் சமூகம் சார்ந்த எண்ணங்கள், நீங்கள் வெளியிலிருந்து உங்களுக்குள் ஈர்த்து கொண்ட எண்ணங்கள். உங்களுக்குள் உள்ள எண்ணங்கள் என்பது நிறைவேறினால்தான் உங்களுக்கு உங்களுக்கான வெற்றியை நீங்கள் அடைய முடியும். உங்களுக்குள் ஆழ் மனதில், ஆழ் விருப்பத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் வெற்றி பெற்றால் மட்டுமே உங்களுடைய வெற்றியாக அது காணப்படும். மற்ற பிற எண்ணங்கள், வெளியிலிருந்து பெறப்பட்ட எண்ணங்கள் வெற்றி பெற்று வெற்றி பெற்றது என்றால் அந்த வெற்றியானது அல்லது தோல்வியானது அவர்களுடைய வெற்றி அவர்களுடைய தோல்வியை போல் தான் இருக்கும். எனவேதான் எண்ணங்கள் நாம் நினைப்பது நடைபெறாமல் வேறு ஏதேனும் நடைபெறும் போது நாம் நினைத்தது நடைபெறவில்லை, எனது எண்ணம் ஈடேறவில்லை போன்ற நம்ம நமக்கு நாமே வந்து நம்மை நாமே தாழ்மைப்படுத்திக் கொள்கிறோம். அதற்கு காரணம் பிறருடைய எண்ணங்களை நீங்கள் உங்களுடைய எண்ணங்களாக நினைத்துக் கொள்வதுதான். எனவே எண்ணங்கள் நிறைவேற நிறைவேற வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளேயே இருக்கின்ற எண்ணங்களையும் உங்களுக்குள்ளேயே நீங்கள் யார் என்பது என்று இருக்கின்ற ஆழ்மன எண்ணங்களை வெளியில் எடுத்து அந்த எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்தீர்களானால் அந்த எண்ணம் நிறைவே நிறைவேறும். அந்த எண்ணம் நிறைவேறும் பொழுது உங்களுடைய வெற்றி மிகப்பெரிய பெரிய வெற்றியாக இருக்கும். எனவே இரவல் எண்ணங்களை உங்கள் எண்ணம் என்று நினைக்காமல் உங்களின் சொந்த எண்ணங்களை உங்கள் எண்ணங்களாக நினைத்து அதற்கு முயற்சி எடுத்து பாடுபட்டீர்களானால் உங்கள் எண்ண வெற்றி பெற்று மிகுந்த ம மிகுந்த வெற்றியுடைய மனிதராக ஆவீர்கள். நன்றி, வணக்கம்.